நம்ம மாத்து குழந்தைகள் எப்படி இருந்தாலும் அவள்கிட்ட நமக்கு அன்பு இருக்கும் இல்லையா? எப்படி இருந்தாலும் அவள்கிட்ட பழகுவா ஞானிகள். இவாளுக்கு நான் பண்ண வேண்டியதை பண்ணிடுவேன்னு இருப்பாளாம். எஸ்பி ஜனார்தனம்னு ஒருத்தர் யோகி ராம்சுரத்குமார் சுவாமியோட பரம பக்தர். அவர் உண்மையுடன் ஒரு வாழ்வுன்னு ஒரு புஸ்தகம் எழுதியிருக்கார். அதில் உள்ள ஒரு சம்பவத்தை சொல்கிறேன். அவருடைய மச்சினிக்கு கல்யாணம் ஆச்சு. எத்தனை பேருக்கு கல்யாணம் ஆனால் நிம்மதியாக வாழ்க்கை அமையிறது சொல்ல முடியாது. ஏன் அமையறது இல்லைன்னு யோஜனை பண்ணி பார்த்தா ரொம்ப சிம்பிள். அன்புனால ஒருத்தர் ஒருத்தர் ஆக்கர்ஷிச்சுண்டு ஆட்கொண்டுட்டா நல்ல வாழ்க்கை. ஒருத்தர் ஒருத்தர் டாமினேட் பண்ணணும்னு நினச்சா நாசமாக போயிடும் இல்லையா? உனக்கு என்ன நான் அடங்கிறது அப்படின்னு சொல்லி திமிர் பிடிச்சு நடந்துக்கும் பொழுது அது ஆம்பளையாக இருந்தாலும் பொம்பளையாக இருந்தாலும் லைஃப் நிம்மதி இல்லை. அன்புனால பிரேமையினால ஒருத்தர் ஒருத்தர் அனுசரிச்சுன்னு போனால் அந்த வாழ்க்கை ரொம்ப நல்லா சௌக்கியமாக இருக்கும். ஏதோ ஒரு பிரச்சனை அவளுக்குள்ள ஒத்து போகலை, எப்படி எல்லாமோ பேசி பார்த்தா வீட்டு பெரியவாள்லாம் அடங்கலை, இந்த பொண்ணோட நான் வாழ மாட்டேன்னு சொல்லிட்டாரு மாப்பிள்ளை. என்ன மிஸ்டேக்குன்னு தெரிஞ்சு பேசி உட்காந்து டிஸ்கஸ் பண்ணால் சால்வ் பண்ண முடியாத விஷயமே கிடையாது. ஆனால் அதுக்கு அவர் தயாராக இல்லை. அந்த பொண்ணும் எனக்கு என்ன காரணம்னு தெரியல, என்னை வெறுக்கிறான்னு சொல்கிறது. அவளும் ஜோசியக்காரால போய் பார்த்தா ஜோசியக்காரா வந்து இல்லை இது சேர்த்ததே தப்புன்னுட்டா, இந்த ஜாதகமே சேர்த்ததே தப்புன்னுட்டா. என்ன பண்ணால் சரி பண்ண முடியுங்கிறதெல்லாம் தெரியல. அந்த காலத்து வழக்கம்னாலே கல்யாணம்னு வாழ்த்தா சேர்ந்து வாழணும்னு தான் நினைப்பாளே தவிர ஒத்து வரலையா கைட்டி எறிங்கிற சமாச்சாரம்லாம் இப்போ பழகி போயிடுது. அப்போல்லாம் அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் அவளுக்கு ரொம்ப கவலைப்பட்டு இருந்த பொழுது இந்த யோகி ராம் சுரத்குமார் சன்னதியை கட்டினாலே அக்சர்சம் கம்பெனி, அவ பெரியவர் ராஜமாணிக்க நாடார் இருந்தார். அப்போ அவர் தபோவன சுவாமிகிட்ட ரொம்ப ஈடுபாடு, யோகி ராம் சுரத்குமார்ட்டையும் ரொம்ப ஈடுபாடு. அவருக்கு யோகி ராம் சுரத்குமார் சுவாமியை காட்டினதே நம்ம சுவாமி தான். நம்ம சுவாமி மூலமாக தான் அவர் தெரிஞ்சுட்டார். ஞானிகள்கிட்ட அது ஒரு விசேஷமான குணம் என்னன்னா, அவளே ஒரு பெரிய பிரம்ம ஞானியா இருப்பா, இன்னொரு மகானோட பெருமையை அவ சொல்லுவா. நம்ம மனுஷாலாக இருந்தால் அடுத்தவ பெருமையை சொல்றதுக்கு சகிக்க மாட்டோம், நமக்கு நம்ம ஈகோ இடம் கொடுத்துறாது அதுக்கு. ஞானிகள் வந்து அவ பெரிய ஞானின்னு சொல்லுவா. மகாபெரிவா நம்ம சாமியை பற்றி சொல்றத அவர் வேதவியாசரோட அவதாரம்னு சொல்லியிருக்கார். தபோவனம் தாத்தா தாத்தா சுவாமின்னு சொல்லியிருக்கார். சுவாமி பெரியவாளை பற்றி சொல்லும்போது ஆதிசங்கரே திருப்பியும் பிறந்திருக்காருன்னு சொல்லியிருக்கார். நம்ம ஸ்ரீ ஸ்ரீ அண்ணா சொல்லும் பொழுது நம்ம ஆசிரமத்திலையும் எழுதி போட்டிருப்போம், சர்வ சாதனைகளையும் விட்டு விட்டு தானாகிய நிலையில் நின்று தர்சன மாத்திரத்தினாலே யாவருக்கும் அருள்பாலிக்கும் ஜோதி ரூபம் ஞானானந்தம்னு அண்ணா எழுதியிருக்கார். இதுக்கு மேலே சாமியை பற்றி சொல்றதுக்கு என்ன இருக்கு இல்லையா? குருஜி ஒரு தினம் சொன்னார், முதல் தரம் சுவாமி தரிசனம் பண்ணினே, அதுக்கப்புறம் கடலூருக்கு வந்த அப்புறம் எங்க திரும்பினாலும் சுவாமியா தெரிஞ்சுது எனக்கு அப்படின்னார். எத்தனையோ மகான்கள் சுவாமியோடைய ஒரு அனுகிரகத்துக்கு பாத்திரமாயிருக்கான். அவரும் எல்லார்ட்டையும் அத்தனை பிரியமா.
ஞானிங்கிற மாதிரி இல்லாமல் நம்மாத்து தாத்தா ஒரு குழந்தை மாதிரி தான் சுவாமி பழகுவர். இப்போ நாடார் சொல்லியிருக்கார், ஞானானந்த சுவாமிகளை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்கோ, அவர்கிட்ட போய் இந்த விஷயத்தை சொல்லுங்கோன்னா. இந்த மாப்பிள்ளைக்கு சாமியாரை கண்டாலே பிடிக்காது, அங்கே போனால் தானே தீர்வு கிடைக்கும்னா. நான் வரல அப்படிங்கிற. நீங்கள் அப்படி சொல்லப்படாது, நீங்கள் தான் வண்டி ஓட்டின்னு வரணும். வண்டி வேணால் ஓட்டின்னு வரேன், வாசலில் இருப்பேன், உள்ளெல்லாம் வரமாட்டேன், எனக்கு பிடிக்காது, நீங்களும் போனேன் வந்தேன்னு வந்துடணும் அப்படின்னு சொல்கிறார். சரி, முதல்ல வரமாட்டேங்கிற ஆளை கலப்பின்னு அவ்வளோ தூரம் போயிடுவோம், அப்புறம் வாசலில் நிற்கிறாரா உள்ளே வராராங்கிறது அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவன் மொத்த குடும்பமும் ஒரு பெரிய வண்டி ஏற்பாடு பண்ணி அவர் சம்மந்தப்பட்ட மாப்பிள்ளையே ஓட்டின்னு போகிறார். இந்த பொண்ணு அந்த வண்டியில் தான் இருக்குது. இந்த ஜனார்தனம்னு எழுதியிருக்கார், அவர் அவரோட ஒய்ஃபு எல்லாரும் அதில் ஒரு அஞ்சாறு பேர் போயிருக்கா. அவர் எழுதியிருக்கார், ரெண்டாவது என்னோட வாழ்க்கையில் ரெண்டாவது பாகத்தில் யோகிராம் சூரத்குமார் மகாராஜே கதின்னு ஆயிட்டேன். ஞானிகள்கிட்ட எப்படி பேசுறது பழகிறதுன்னு தெரிஞ்சுன்னுட்டேன். அதுக்கு முன்னாடிலாம் எந்த மகானையும் நான் பார்த்ததே இல்லை. மகான்கள்ட்ட எப்படி நடந்துக்கணுங்கிற ஒரு ஃபார்மாலிட்டி கூட எங்களுக்கெல்லாம் தெரியாது. சில இடங்களுக்கு போனோம்னா நிர்பந்தங்கள் இருக்கும், அதுக்கு பயந்துன்னே சில பேர் போகவும் மாட்டா. சாமி ரொம்ப இன்ஃபார்மல், அங்கே வந்து ரொம்ப கேஷுவலாக இருக்கலாம். அதே ஒருத்தர் சுவாமிகிட்ட கேட்டார், சாமி சில இடங்கள்ல ரொம்ப கட்டுப்பாடுகள் இருக்கே, இங்கே அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லையேன்னு. சாமி சிரிச்சுட்டே சொன்னார், ஆமாம், குளம் ஏரி இதுக்கெல்லாம் கரை உண்டு, படிக்கட்டு உண்டு, சமுத்திரத்துக்கு கிடையாதுன்னுட்டாரா சாமி. அவர் பியாண்ட் எவ்ரி திங். இவன் வந்துட்டா, யாரோ சொல்லியிருக்கா வெறுங்கையோடு போகப்படாது பழம் வாங்கிட்டு போங்கன்னு, அது கூட எங்களுக்கெல்லாம் தெரியலங்கிறாரு. ஒரு சீப்பு பழம் வாங்கிண்டா, அந்த பழத்தை கொண்டு போய் சாமிகிட்ட வச்சுட்டு நமஸ்காரம் பண்ணுறா. ஸ்தபவனத்தில் சுவாமி உத்தரவு கொடுத்தாதான் அங்கேருந்து கிளம்பலாம், இருப்போம்னுட்டா இருந்தாகணும், அவ்வளோதான். மீறி போகக்கூடாதுன்னா நான் போனால் அதனால நமக்கு வர வேண்டிய ஒரு கெடுதலை தடுக்கிறதுக்கு தான் அவர் சொல்கிறார், அது அப்புறமா தெரியும். இவ பழத்தை வச்சு நமஸ்காரம் பண்ணுறா. பண்ணிட்டு இவர் உள்ளே வரமாட்டேன்னு சொல்கிறார். வாசல்லையே வண்டி கொஞ்சம் சரியில்லை, சர்வீஸ் பண்ணணும், நான் போயிட்டு வரேன், நீங்கள் போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வாங்கன்ட்டு கிளம்பிட்டார், உள்ளே வரல. இந்த பொண்ணு நமஸ்காரம் பண்ணி பண்ண உடனே என் மச்சினி மாப்பிள்ளை வண்டி ஓட்டுன்னு வந்தார், வாசலில் இருந்தார், அப்படி கிளம்பிட்டார், உள்ளே வரமாட்டேன்னு விட்டார். இவ வாழ்க்கை சரியில்லை, சாமி அனுகிரகம் பண்ணணும். ஆக்சுவலாக சுவாமிக்கு எதுவுமே சொல்லவே வேண்டாம், அவருக்கே எல்லாமே தெரியும். ஆனால் இவ சொல்கிறா, சாமி அவ கொடுத்த பழத்தை இப்படி இருக்கு, சீப்பு பழம், இப்படி திருப்பினார், அதில் ரெண்டே ரெண்டு பழுக்காத காயாக இருக்கு, அதை அப்படி பிச்சு எடுத்தார்.
தீயவற்றை எடுத்துக்கொண்டோம் நல்லவற்றை கொடுத்தோம்னு பழத்தை பிரசாதமாக கொடுத்தார். அந்த ரெண்டு காயா இருக்கிறத விட்டு தான் எடுத்து வச்சுட்டார். எடுத்து வச்சுட்டு அவளை பாத பூஜை எல்லாம் பண்ண சொல்லி சொன்னார். அவள் பாத பூஜைன்னா என்னன்னு தெரியாது. அப்புறம் அங்கே இருக்கிறவ கைட் பண்ணியிருக்கா. சரின்னு சொல்லிட்டு அவள் குளிச்சுட்டு வந்து அந்த தபோவனத்தில் யார் பூஜை பண்ணுறாரோ அவர் வந்து குருக்கள் வந்து அபிஷேகங்கள்லாம் பண்ணுவார். அர்ச்சனை மட்டும் யார் வேணால் பண்ணலாம் தபோவனத்தில். இன்றைக்கும் அந்த சிஸ்டம் இருக்குது. அதாவது கர்மாங்கிறதுக்கு வந்து சரீரம், சரீர சம்பந்தப்பட்டது கர்மாங்கிறதுனால கர்மாவுக்கு குலம் உண்டு, பக்திக்கு குலம் இல்லை, ஞானத்துக்கு சரீரமே இல்லை. அதனால பக்தி மார்க்கம்னு வரும்போது அந்த இடத்துல பேதத்துக்கு இடம் கிடையாது. குரு பாதுகை எல்லாருக்கும் பொதுங்கிறனால சுவாமி அங்கே ரெண்டு ஜோடி பாதுகை இருக்கும். ஒன்று ஆச்சாரியாள் பாதுகை, ஒன்று சுவாமி பாதுகைன்னு ரெண்டுத்துக்கும் அபிஷேகம் பூஜையெல்லாம் நடக்கும். அப்போ அதை முழுசாக நம்ம மடத்தில் நீங்கள்லாம் கேட்டிருக்கலாம். தபோவன தினசரி வழிபாடு படிக்க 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 அவ்வளவு ஆனந்தம். அந்த ஸ்லோகங்களை சொன்னாலே பகவத்பாதாவுடைய ஸ்தோத்திரங்கள்லேருந்து அகஸ்தியர் பாடல்கள்லேருந்து ரொம்ப அர்த்தமுள்ள அருமையான பாட்டு இந்த தபோவன தினசரி வழிபாடு. கேட்டுட்டே இருந்தாலே மனசு தானே அடங்கிடும், அவ்வளவு சக்தி உள்ளது. அதெல்லாம் அங்கே இன்றைக்கும் குழந்தைகள்லாம் பாடுவா, ரொம்ப நல்லா இருக்கும். தபோவனத்தில் போய் பார்த்தா அப்படி குழந்தைகள்லாம் பாடுறா. அதெல்லாம் இவன் முதல் தரம் அதெல்லாம் வித்தியாசமாக பார்க்குறா. ஏதோ வியாபாரம், பிஸ்னஸ்ஸு, சம்பாத்தியம், வீடு, குடும்பம், சண்டை, சாப்பாடு, இப்படியே லைஃபை கடத்தியாச்சு. இதெல்லாம் என்னன்னே தெரியாது. அப்படியே விதி விசித்திரமாக எல்லாம் பார்க்குறா. அப்புறம் எல்லோரும் சாப்பிட்டுட்டு போங்கன்னா இந்த மனுஷன் ரிப்பேர் பண்ணிட்டு வந்துட்டார். கோபமான கோபம். போனாங்க போனாங்க, ஒத்தனாவது வெளியில் வரமாட்டேங்கிறா. இந்த சாமியார் என்ன பண்ணார்னு தெரியலையே, ஏதோ போனோமா ஒரு வணக்கம் சொல்லிட்டு வந்தோமான்னு இருக்க வேண்டாமா, இங்கே ஏவா இவ்வளவு நேரம் இருப்பான்னு ஒரே கோபம் இருக்கு. இந்த கோபம் ஜாஸ்தியாகி, கோபம் வந்தால் ஒருத்தர் திட்டணும்னா நேராக பார்த்துனா திட்டணும். அப்போல்லாம் இந்த செல்ஃபோன்லாம் கூட கிடையாது இல்லையா? அதனால உள்ளே போய் ஏன் ஏன் அப்படி பண்ணுறீங்கன்னு கேட்கணும் இல்லையா? உள்ளே வந்து தானே ஆகணும். இவர் சாமி டிலே பண்ணிட்டார் வேலை. சாப்பிட்டுட்டு வந்துட்டா. வந்த உடனே இவர் வந்தார். நீங்கள் சாப்பிடல எனக்கு இன்னும் வேணாம், நான் வெளியில் பார்த்துக்கிறேன்னு. பிரசாதம் ஏன் வந்து சாப்பிடு, நல்லா தான் இருக்குது சாப்பாடு சாப்பிடு. என்ன சாமியார்ட்ட எவ்வளோ நேரமா? வயசான தாத்தாப்பா, பெரியவர், இந்த மகான் ஞானியெல்லாம் ஒத்துக்காட்டா பரவாயில்ல, ஒரு தாத்தா குழந்தை மாதிரி இருக்கார், ஒரு நமஸ்காரம் பண்ணலாமே. வெறப்பா ஒரு நமஸ்காரம் பண்ணார். உடனே இவர் சொல்றார், நான் சொன்னேனே சாமி, இவர் தான் இவா ரெண்டு பேருக்குள்ளதான் பிரச்சனை, சாமி தீர்த்து வைக்கணுங்கிற. இவருக்கு ஒரே கோபம், சாமியார்ட்ட போய் இது இல்லாமல் சொல்றதுன்னு. சாமி அவரை பார்த்து சிரிச்சுண்டே இப்படி காமிச்சார். அங்கே பார்த்தா ஒரு ராமர் பட்டாபிஷேகம் மாட்டியிருக்கு. அதுக்கு மேலே ஆணியில் இந்த ரெண்டு காய் வாழைக்காய் மட்டும் தொங்குறது. அது என்ன அர்த்தம்னு அவளுக்கு புரியல. காயை கனியாக்குவோம், கவலை வேண்டாம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சுட்டேன். இதோட அர்த்தம் அவளுக்கு அப்போ புரியல நிஜமாவே. ரொம்ப நாள் கழிச்சு புரிஞ்சுது. அப்புறம் சுவாமி இருந்துட்டு போலாமே அப்படின்னார். மாப்பிள்ளை மூஞ்சில எள்ளும் கொள்ளும் வெடிக்கிறது. இவ்வளோ நேரம் இருந்ததுக்கே அந்த ஆளு கோவம்னு இங்கே தங்கிட்டு போலன்னா ஒத்துக்க மாட்டார். அவர் முகத்தை பார்த்துட்டு இவர் சொல்லிட்டார், இல்லை சுவாமி நாங்கள் போய் ஆகணும் அப்படின்னார். இல்லை இருட்டி போயிடுத்து, ராத்திரி பிரயாணம் வேண்டாமே அப்படின்னா சுவாமி. இல்லை அவர் பார்த்து ஓட்டுறேங்கிறார், போயிடுறோம் சரி அப்படின்னு சுவாமி பிரசாதம் கொடுத்துட்டார். லேட்டாகிடுத்துங்கிறதுனால மாப்பிள்ளை ரொம்ப வேக வேகமாக வண்டி ஓட்டினார். திடீர்னு ஒரு லாரி எதிர்க்க வந்துடுத்து, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவர் தடுமாறுறத இப்படி திருப்பறத்த மேலே இடிச்சுடுத்து எகிரி போய் கார் விழுந்தது. ஒன்றுமே ஆகலை, அப்படியே நாங்கள் பாட்ட கார் ஓட்டின்னு போயிட்டோம்னு எழுதியிருக்காரு. ஏதோ நடந்திருக்க வேண்டிய ஒரு விபத்தை சுவாமி கருணை பண்ணி காப்பாற்றிட்டாருங்கிற அளவுக்கு எங்களுக்கு தெரிஞ்சுடுத்து. அதுக்கப்புறம் நாங்கள் சுவாமி மகாசமாதி ஆயிட்டார். அதாவது சித்தி ஆகிறதுக்கும் கொஞ்சம் முன்னாடி நடந்திருக்கலாம் இந்த சம்பவம். நைன்டீன் செவன்டி ஃபோரில் சுவாமி சித்தி ஆயிட்டார். அதுக்கப்புறம் இவாளுக்குள்ள பிரிவு இருந்துட்டே இருந்தது. யோகிராம் சுரத்குமார் சுவாமியோடைய தொடர்பு ஏற்பட்டு இவர் எப்படியெல்லாமோ வாழ்க்கை போயிடுச்சவருக்கு. இந்த பார்த்தசாரதின்னு அந்த மாப்பிள்ளை பேர், அவர் பிஸ்னஸ் சரியா இல்லை, நண்பர்களோட பிரச்சனை, மனைவியோட பிரச்சனை, லைஃப்பில் இனிமே கஷ்டப்பட முடியாதுங்கிற நிலைமைக்கு ஒரு நிலைமை வந்துடுத்து. திருவண்ணாமலையில் யோகியை பார்க்க வந்திருக்கார். அவர்கிட்ட பேசுகிறதையும் அவருக்கு ஒரு மனசில் ஒரு நிம்மதி இல்லை. இன்றைக்கி நம்ம உயிரை விட்டுணும்னு தீர்மானம் பண்ணி மூட்டைப்பூச்சி மருந்து வாங்கி வச்சுட்டு ரூமில் நன்னா கூல்ட்ரிங்க் குடிக்கிறாப்புல குடிச்சு விட்டார். நன்னா கண்ணை சுத்துறது அப்படி, சரி போய் சேர போகிறோம், இனிமேல் இந்த பிரச்சனையெல்லாம் நிறைய பேர் தற்கொலை பண்ணிட்டா ப்ராப்ளம் தீர்ந்துடுன்னு நினைக்கிற ப்ராப்ளம் அங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும், அது அவளுக்கு தெரிய மாட்டேங்கிறது. அப்புறம் என்னன்னா தூங்கி எழுந்துக்கிறாப்புல எழுந்துட்டார்.
என்னடா அது இவ்வளோ மருந்து சாப்பிட்ருக்கோம் சாகவே இல்லையே, ஒன்றுமே புரியலையே அப்படின்னுட்டு. அப்போது தேரடி தெரு வீட்டுக்கும் யோகி வரல, இப்போ இருக்கிற ஆசிரமெல்லாம் கட்டலை, ரயில்வே ஸ்டேஷனில் தான் உட்காந்துருப்பார் புன்னை மரத்தடியில். அதனால் இவருக்கு ஏன் எனக்கு வாழவும் விடாமல் சாகவும் விடாமல் என் தெய்வம் என்னை கொல்றதே, கடவுள்னு ஒன்று இருக்கா அப்படின்னு நினச்சி வேக வேகமாக வர்றார். அவர் வர்றதை பார்த்துட்டு யோகி இங்கேருந்து ஓடி போய், நீ வேணா அந்த மலையில் ஏந்து குதிச்சு பாரேன், ட்ரை பண்ணி பாரேன், நீ சாக முடியாது அப்படிங்கிறார். இவர் இவர் என்ன பண்ணார்னு சொல்லலை, I will not leave you அப்படின்னார். அதுக்கப்புறம் யோகியோட அனுகிரகத்தினாலே அவ சேர்ந்து வாழ்ந்து யோகியோட சரித்திரத்தை அமர காவியம்னு ஒரு புஸ்தகமாக எழுதியிருக்கார். இன்னைக்கு திருவண்ணாமலையிலேயே தனியாக ஒரு இடத்துல ஒரு ஆசிரமம் மாதிரி வச்சுட்டு யோகியை பற்றி தியானம் பண்ணிட்டு பேசின்னு உட்காந்துட்டு இருக்கார். அந்த குடும்பம் ஒன்று சேர்ந்து நல்லபடியாக ஆயிடுத்து. இது அந்த புஸ்தகத்தில் உள்ள சம்பவம். இவ ரெண்டு பேரும் தபோவனத்தில் இருக்கிறதுக்கே நிறைய லீலைகள் பண்ணியிருக்கான். அதை நான் தனியாகவே சொல்லியிருக்கேன் யூடியூப்பில். ஞானியும் யோகியும்னு சுவாமியும் யோகியும் இருந்து பண்ண லீலைகள்லாம் சொல்லியிருக்கேன். ஆக சுவாமி அந்த ராமர் பட்டாபிஷேகத்தை இப்படி காட்டினதோட அடையாளம் என்ன? யோகிராம் சூரத்குமார் மூலமாக இது ஏற்பட்டு காய் கனியாகும்னு அர்த்தம். அப்ப இவா நமஸ்காரம் பண்ணலே மரியாதை பண்ணலேன்னா சுவாமி நினைக்கல. நீ மதிச்சாலும் சரி அவமரியாதை பண்ணாலும் சரி. ஒருத்தர் சொன்னா சாமி அதை அபச்சாரம் பண்ணா மன்னிச்சுடுங்கோன்னா, அப்படியா அபச்சாரம் பண்ணினா உபச்சாரமா எடுத்துப்போம்.